வணக்கம் நண்பர்களே, இது motorbike Tamil. நான் மெக்கானிக் ramkumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது Honda CD 110 model. இந்த வண்டி வந்து ஃபுல் சர்வீஸ்க்காக வந்தது. நம்ம சர்வீஸ் எல்லாமே முடிஞ்சாச்சு. இந்த வண்டியில் வந்து செயின் ஸ்பாக்கெட் மட்டும் இப்போ நம்ம மாற்றணும். செயின் ஸ்பாக்கெட் எப்படி மாற்றணுன்றதை நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம செயின் கவர் கழட்டிக்கலாம். செயின் ஸ்பாட் மாற்றுறதுக்கு ஃபஸ்ட் செயின் கவரும் ஆஃப் செயின் கவரும் நம்ம ஃபஸ்ட்டு கழட்டணும். இது ரெண்டையுமே நம்ம இப்போ ஃபஸ்ட்டு கழட்டிக்கலாம். ஃபஸ்ட் நான் செயின் கவர் கழட்டிக்கிறேன். 10 டீ பாக்ஸ் போட்டு கழட்டிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ 10 டீ பாக்ஸ் இல்லைங்க, 10 ஸ்பேனர் கூட போட்டு கழட்டிக்கலாம். ஸ்பேனர்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். டீ பாக்ஸ் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அவ்வளோதான். இந்த 4 போல்டு கழட்டிட்டோம்னா நமக்கு செயின் கவர் வந்துடும். ஓகே, இப்போது நம்ம 4 போல்டும் கழட்டியாச்சு. இந்த செயின் கவர் இப்போ கழட்டி எடுத்துக்கலாம். ஓகே, 2 செயின் கவரும் கழட்டியாச்சு, ஓரம் வச்சிடுறேன். அடுத்து இந்த ஆஃப் செயின் கவரை நம்ம கழட்டிக்கலாம். ஆஃப் செயின் கவருக்கு 2 8 சைஸ் போல்டு கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு 8 சைஸ் போல்ட்டையும் நம்ம இப்போ கழட்டிக்கலாம். ஓகே, இப்போ 2 போல்டு கழட்டினோம்னா இது வந்துடும். இப்போ 2 செயின் கவர் போல்ட்டும் off chain cover off chain கவரும் செயின் கவரும் கழட்டியாச்சு. அடுத்தது நம்ம வீலை கழட்டணும். வீலை கழட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பிரேக் இந்த கேபிள் இந்த பிரேக்கு அட்ஜஸ்டர் நெட்டையும் நம்ம ட்ரம் போல்டு நெட்டையும் நம்ம கழட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு பிரேக் ஷூ வந்து ரொம்ப உள்ளே போயிட்டுருக்கு. நம்ம பிரேக் ஷூவும் மாற்றுற மாதிரி தான் இருக்குது. பிரேக் ஷூ மாற்றிக்கலாம். ஓகே, போல்டு ட்ரம் போர்டில் ஒரு பின் ஸ்ப்ளிட் பின்னு கொடுத்துருப்பாங்க, அதையும் கழட்டிக்கிறேன். 12 சைஸ் போல்டு போட்டிருப்பாங்க.
ஓகே, இப்போது நம்ம பிரேக்கு அட்ஜஸ்ட் கழட்டி விட்டாச்சு. நம்ம ட்ரம் போல்டு ராடியும் கழட்டி விட்டாச்சு. அடுத்தது நம்ம வீல் நட்டை கழட்டுறதுக்கு நம்ம இந்த மெயின் ஆக்சல் நட்டு நம்ம கழட்டணும். 19 சைஸ் நட்டு கொடுத்துருக்குறாங்க. 19 ரிங்ஸ் போட்டு நான் கழட்டிக்கிறேன். ஓகே, கழட்டியாச்சு. இந்த ஆக்சல் உருவிட்டோம்னா நமக்கு வீல் வெளியே வந்துடும். ஓகே, வீல் கழட்டியாச்சு. நம்ம வீல் ஆன் பண்ணிட்டியா? ஓகே, நம்ம வீல் கழட்டியாச்சு. அடுத்தது நம்ம இந்த செயின் ஸ்ப்ராக்கெட் கழட்டணும். செயின் ஸ்ப்ராக்கெட்டில் நம்ம ஃபஸ்ட்டு செயினோட லிங்கை கழட்டிக்கலாம். செயின் லிங்கில் இந்த மாதிரி எண்டில் வச்சு சும்மா நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா போதும், லாக் வந்து வெளியே வந்துடும். ஓகே, இப்போ நம்ம எடுத்தாச்சு. ஓகே, அடுத்தது நம்ம செயினையும் நம்ம கழட்டி எடுத்துட்டோம். அடுத்தது நம்ம ஸ்ப்ராக்கெட் அப்பு வந்து நம்ம கழட்டிக்கலாம். இப்போது ஸ்ப்ராக்கெட் அப்பு கழட்டுறதுக்கு 24 ரிங்ஸ் நம்ம போட்டோம்னா ஓகே, 24 ரிங்ஸ் போட்டு நம்ம கழட்டிக்கலாம் அந்த நெட்டு. ஓகே, இப்போ நம்ம நெட்டு கழட்டிட்டோம். ஆக்சுவலாக சும்மா உள்ள தள்ளனா வெளியே வந்துடும். ஓகே, இப்போ நம்ம ஸ்ப்ராக்கெட் நம்ம கழட்டி எடுத்துட்டோம். ஆக்சல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுருவோம். அடுத்தது நம்ம சின்ன ஸ்ப்ராக்கெட் கழட்டணும். சின்ன ஸ்ப்ராக்கெட் கழட்டும் போது ஃபஸ்ட் கீர் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கழட்ட முடியும், இல்லைன்னா சுற்றிட்டே இருக்கும். 10 சைஸ் போல்டு கொடுத்துக்கிறாங்க, கழட்டிக்கலாம். ஓகே, இந்த லாக்கை லைட்டாக கிராஸ் பண்ணி வெளியே எடுத்திங்கன்னா வந்துடும். ஓகே, நம்ம இப்போ சின்ன ஸ்ப்ராக்கெட்டும் கழட்டியாச்சு. இப்போ செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து நம்ம ஒரிஜினல் தான் வாங்கி வந்துருக்கிறோம், ஹோண்டாவோட ஜென்யூன் பார்ட்ஸு. இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து 803 ரூபா. ஸ்ப்ராக்கெட் கிட்டோட ரேட் வந்து 803 ரூபா வருது. ஓகே, நம்ம இப்போ பிரித்து பார்த்துடலாம்.
இந்த ஸ்ப்ராக்கெட் கிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்ப்ராக்கெட், மெயின் ஸ்ப்ராக்கெட் ஒன்று, ஸ்மால் ஸ்ப்ராக்கெட் ஒன்று கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து நம்ம லாக்கும் ரெண்டு போல்டு, அந்த ஃபஸ்ட் சைஸ் போல்டு கழட்டணும் இல்லையா இங்கே, அதுவும் செட்டாக வந்துடுது. ப்ளஸ் ஒரு செயின் கிட்டு, மூணுமே வந்து செட்டாக வந்துடுது. இப்போ நம்ம சின்ன ஸ்ப்ராக்கெட் ஃபஸ்ட் மாட்டிக்கலாம். ஓகே, அடுத்தது சின்ன ஸ்ப்ராக்கெட் லாக்கு போட்டு லைட்டாக இப்படி கிராஸ் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட் ஆகிடும். ஃபஸ்ட் சைஸ் போல்டு ரெண்டும் போட்டுக்கிறேன். 10 பாக்ஸ் போட்டு டைட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது நம்ம சின்ன ஸ்ப்ராக்கெட் மாட்டிட்டோம். இப்போ நியூட்ரல் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் சின்ன ஸ்ப்ராக்கெட் மாற்றியாச்சு. இப்போ பேக்கில் பெரிய ஸ்ப்ராக்கெட், மெயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றணும். நான் கன்று இருக்கிறவங்க அப்படியே 14 சைஸ் பாக்ஸ் போட்டு நம்ம இது ஈஸியாக கழட்டிக்கலாம். கன்று இல்லாதவங்க இந்த மாதிரி வீலை படுக்க வச்சு நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு ரிங்ஸ் 14 ரிங்ஸ் போட்டு நம்ம தட்டினோம்னா எல்லாமே லூஸ் ஆகிடும் ஈஸியாக. ஒன்றும் பெரிய வேலை இல்லை. பாக்ஸ் இருந்துச்சுன்னா அப்படியே டைட் பண்ணி எடுத்துக்கலாம். பாக்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம கழட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கழட்டிக்காங்க. ஓகே, இப்போ 4 போல்ட்டு நம்ம கழட்டிட்டு ஸ்ப்ராக்கெட் எடுத்தோம்னா வெளியே வந்துடும். ஸ்ப்ராக்கெட் எடுத்தாச்சு. இப்போ புது ஸ்ப்ராக்கெட் போட்டுக்கலாம். ஓகே, புது ஸ்ப்ராக்கெட் இன்செர்ட் பண்ணிக்கிறேன். நம்ம எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி மறுபடியும் போட்டு டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணும்போது ஆப்போசிட்டாக டைட் பண்ணுங்கள். அப்போ தான் அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கும். எந்த பக்கமும் தூக்காத பெண்ட் இல்லாமல் கரெக்டாக ஓடும்.
ஓகே, இப்போ ஓகே 4 போல்டு இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணோடனே நம்ம ஓகே ரெடி ஆகிடுச்சு. ஸ்ப்ராக்கெட் நம்ம மெயின் ஸ்ப்ராக்கெட் வந்து நம்ம மாட்டிட்டோம். அடுத்தது நம்ம ஆஃப் ஆக்சல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆஃப் ஆக்சல் போட்டுக்கிறேன். ஆஃப் ஆக்சலில் இந்த புஷ்ஷு வரும். புஷ் இன்சர்ட் பண்ணிட்டா ஓகே, இதோட வேலை முடிஞ்சது. இப்போ நம்ம வண்டியில் மாட்டிக்கலாம். இப்போ ஸ்ப்ராக்கெட் பெட்டு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம் வண்டியில். ஓகே, இந்த வாசர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது 24 சைஸ் நெட்டு போட்டுக்கலாம். நெட்டு வந்து ஒரு மீடியமாக டைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம செயின் அட்ஜஸ்ட் பண்ணணும். வீலை மாட்டிட்டு தான் நம்ம செயின் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அதனால் சும்மா ஒரு மீடியமாக டைட்டும் இல்லாமல் லூஸ் இல்லாமல் அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரீயாக இருக்கிற அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஓகே, அடுத்தது நம்ம பிரேக் ஷூ மாற்றணும்னு சொல்லியிருந்தேன். புது பிரேக் ஷூ போட்டுக்கலாம். நம்ம பிரேக் ஷூ ஒன்றும் மாட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கரெக்டாக சென்டராக பார்த்து ரெண்டும் ஓப்பன் பண்ணிங்கன்னா கரெக்டாக போய் உட்காந்துக்கும். அது பழகிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், புதுசாக இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். பிரேக் ஷூலாம் ஈஸியாக தான் மாட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நம்ம பிரேக் ஷூ இப்போ புதுசாக போட்டாச்சு. அப்புறம் நம்ம போயிருந்தால் மாற்றிக்கங்க. பாருங்க, இதெல்லாம் வெடி போட்டுருக்குது. என்னுடைய சஜஷன் என்னன்னாக்கா, நீங்கள் செயின் ஸ்பாட் மாற்றும் போது எப்பயுமே வீல் லப்பர் நம்ம சேஞ்ச் பண்ணிவிடுங்க. ஏன்னா வீல் லப்பர் சேஞ்ச் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு வண்டியில் வந்து சேஞ்சே பண்ண மாட்டாங்க, அப்படியே ஓடுவாங்க. அட்லீஸ்ட் செயின் ஸ்பாக்கெட் மாற்றும் போதாச்சும் சேஞ்ச் பண்ணிங்கன்னா தான் அங்கே பாருங்கள் இந்த டேமேஜ்லாம் இல்லாமல் இருக்குது. எப்படி கிழிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரிலாம் டேமேஜ் இருந்துச்சுன்னா வண்டி வந்து கீர் போட்டோன்னே சட்டார்னு போய் அடிக்கும், அதனால் சவுண்டு வரும். நம்ம இந்த மாதிரி ரப்பருனால தான் சவுண்டு வருது, நமக்கு தெரியாது. செயின் லூஸ் ஆகுது இல்லை இன்ஜினில் என்ன ப்ராப்ளம்னு நினைப்போம். இந்த வீல் ரப்பர்னால நிறைய ப்ராப்ளம் வரும். அதனால் எப்பயுமே செயின் ஸ்பாட் பார்க்கும்போது இந்த வீல் ரப்பர்னாலையும் மாற்றிடுங்க. இதோட விலை வெறும் 70 ரூபா தான் வருது. 68 ரூபா கரெக்டாக சொல்லணும்னா 68 ரூபா வருது. எவ்வளோ தான் இதோட விலை. நீங்கள் ஒன்றும் பெரிய காசுலாம் நம்ம போட தேவையில்ல. வீல் மாற்றும் செயின் ஸ்பாட் மாற்றும் போது எப்பயுமே வீல் ரப்பர் மாற்றிடுங்க. அடுத்தது வந்து பிரேக் ஷூ மாட்டுறதுக்கு முன்னாடி எப்பயுமே இந்த மாதிரி அப்பை இந்த மாதிரி ரஃப் எமரி ஷீட் ஒன்று வச்சு நம்ம தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா தான் பிரேக் அடித்தா வந்து கீச் கீச்சுன்ற நாய்ஸு இதெல்லாம் வராமல் இருக்கும். பிரேக்கும் வந்து பர்ஃபெக்டாக பிடிக்கும், உங்களுக்கு நாய்ஸும் வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி எமரி ஷீட் போட்டு நம்ம ரஃப் பண்ணிக்கணும். ரஃப் பண்ணோம்னா தான் இந்த சவுண்டு, பிரேக் வந்து ரொம்ப தூரம் போய் நிற்கிறது, ஸ்லிப் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இருக்கும். அதனால் இந்த மாதிரி பிரேக் வந்து பிரேக் ஷூ புதுசே போட்டாலும் அப்பு வந்து இந்த மாதிரி எமரி ஷீட் வச்சு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி போடுங்க. க்ளீன் பண்ணால் தேய்ச்சி போடுங்க நல்லா. ஓகே, இந்த நம்ம வந்து இப்போ வீலையும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம், எமரி ஷீட் போட்டு தேய்ச்சாச்சு. அடுத்தது ட்ரம் பிளேட்டை நம்ம உட்கார வச்சுக்கலாம். சும்மா உட்கார வச்சா போதும். அடுத்தது இந்த பக்கம் நம்ம வீல் லப்பர் ஃபிக்ஸ் பண்ணணும்.
4 வீல் லப்பரும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வீலை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஜஸ்ட் தூக்கி இன்சர்ட் பண்ணால் சரி. இந்த டோகர்த்தி இப்போது இந்த சென்டரில் இந்த புஷ் வரும். புஷ்ஷு வச்சுக்காங்க மறக்காமல். ஓகே, அடுத்தது இல்லை ரைட் சைடு ஒரு வாசர், 19 சைஸ் நெட்டு. இது எதுவும் டைட் பண்ண வேண்டாம், நம்ம அப்புறமா டைட் பண்ணிக்கலாம். செயினில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ட்ரம் போல்ட்டு போட்டுக்கலாம். ஓகே, போல்டு சென்டரில் ஒரு rubber, drum bolt rod, ரெண்டு வாசர், ஒரு 12 சைஸ் நெட்டு ஒன்று வரும். 12 ரிங்ஸ் அளவு ஸ்பேனர் போட்டு மீடியமாக டைட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைட் பண்ணிங்கன்னா மாற போயிடும் இது. அதனால் மீடியமாக டைட் பண்ணிக்கோங்க. லூஸும் ஆகக்கூடாது, டைட்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம ஃபுல்லாக டைட் பண்ணல, அப்புறமா டைட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பிரேக் அட்ஜஸ்ட்டு போட்டுக்கலாம். ஓகே, இப்போது நம்ம வீலை வந்து ஃப்ரீயாக மாட்டிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செயின் அட்ஜஸ்டர் நெட்டை ஃபுல்லாக நம்ம லூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் நம்ம செயின் அட்ஜஸ்டர் வந்து நம்ம ஃபுல்லாக லூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம புது செயின் போட போகிறோம் இல்லையா, இது பழைய செயினுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அதனால் இப்போ ஃபுல்லாக நம்ம லூஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அட்ஜஸ்ட்டை லூஸ் பண்ணிவிட்டு வீலை ஃபுல்லாக உள்ளே தள்ளியாங்க.
ஓகே ஓகே, புது செயின். ஓகே, லிங்க்கு கழட்டிக்கலாம். ஏன்னா அப்படியே மாட்ட முடியாது, லிங்க் கழட்டி தான் மாட்டணும். மாட்டும் போது கீழே மண்ணுங்கன்னு படாத அளவுக்கு மாட்டிக்கோங்க. மண் பட்டுச்சுன்னா கரம் நர நர நரமாக புது செயின். ஓகே, இப்போது லிங்க்கு நான் போட்டுக்கிறேன். Link lock tight பண்ணும் போது எப்பயுமே கீழ் சைடு செயின் பக்கம் இப்படி போகிற மாதிரி டைட் பண்ணுங்கள். ஏன்னா வீல் இப்படி தான் சுற்றும். சுற்றும் போது இந்த லாக் வந்து வெளியே வந்தால் கூட மறுபடியும் மறுபடியும் உள்ளே தள்ளி விடும். அதனால் எப்பயுமே செயின் லிங்க்கு வந்து இப்படி போகிற மாதிரி இந்த பக்கம் வந்து நம்ம போடுற மாதிரி இருக்கணும் கீழ் சைடு. அதை பார்த்துக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் கட்டிங் பிளேட் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓகே, சரியாக போயிடும். அடுத்தது செயின் ஸ்ப்ராக்கெட் மாட்டுறதுல நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது இதுதான். நம்ம செயின் எப்போ மாட்டினாலும் இந்த நம்ம செயின் அட்ஜஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கோடு கோடாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? கோடு இங்கே கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்டேல வந்து மேலே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் இதில் கொடுக்கல, இந்த சின்ன அட்ஜஸ்டரில் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் இந்த பக்கம் எத்தனை கோடு இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த பக்கமும் ஆப்போசிட் சைட்லேயும் கோடு வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த மார்க் கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு செயின் வந்து லூஸ் டைட் வராது, டயரும் வந்து அலைன்மெண்ட் கரெக்டாக ஆகும். இல்லைன்னா டயர் வந்து ஒன் சைடு அடிக்கிற ப்ராப்ளம் வந்துடும். அதனால் இந்த பக்கம் எத்தனை கோடு வைக்கிறீங்களோ அதே மாதிரி அந்த ரைட் சைடும் அதே மாதிரி வரணும். செக் பண்ணி ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வைக்கணும். இப்போது இது பாருங்கள், இங்கே ஒரு ஏரோ மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கோடு இருக்குங்களா, டபுள் சைடு ஏரோ மாதிரி இருக்குது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 கோடு இருக்குங்களா. இது ஃபஸ்ட்டு நம்ம 5 கோடுக்கு நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். நான் அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும், அதுக்கோசரம் தான் சொல்கிறேன். ரெண்டு பக்கம் நம்ம ஈவினிங்காக வைக்கணும். இப்போது ஓகே, கரெக்டாக 5வது கோட்டில் வச்சிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கம் வைப்போம். அந்த கோட்லேருந்து 1 2 3 4 5 5 கோடு வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு ஈவன் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் 5 கோடுக்கு கரெக்டாக வச்சிட்டோம். இப்போ தான் வீல் வந்து சென்டராக இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் தான் நமக்கு வீல் வந்து ஒன் சைடு தேயாமல் இருக்கும், செயின் ஸ்ப்ராக்கெட்டும் கரெக்டாக ஈவனாக தேயும். ஓகேங்களா? இப்போ வீல் சென்டர் பண்ணிட்டோம். இந்த பக்கம் நம்ம எவ்வளோ டைட் பண்ணுறோமோ இப்போ அதே மாதிரி அந்த பக்கமும் டைட் பண்ணணும். ஏன்னா இங்கே செயின் பாருங்கள், செயின் வந்து ஃபுல்லாக லூஸாக இருக்குது. அதனால் வந்து நம்ம இந்த பக்கம் எத்தனை பாயிண்ட் வைக்கிறோமோ அத்தனை பாயிண்ட் வைக்கணும். பாருங்கள், இதில் ரெண்டாவது பாயிண்ட்டு வைக்கிறேன், ரெண்டாவது கோடுக்கிட்டு போயிடுச்சு. ஓகே, இன்னும் லூஸாக இருக்குது. இப்போ ஒரு 2.5 கோட்டில் வைக்கிறேன். இப்போ மூணாவது கோடுக்கு போயிட்டேன். மூணாவது கோடுக்கிட்ட இருக்குது, இன்னும் லூஸாக தான் இருக்குது. இந்த பக்கம் மூணாவது கோடு வச்சுருவோம். ரெண்டு பக்கமும் ஈவனாக டைட் பண்ண. இப்போது அந்த பக்கமும் மூணாவது கோடுக்கிட்ட வச்சிட்டேன், இந்த பக்கமும் மூணாவது கோடு வச்சிட்டேன். இப்போ பாருங்கள், செயின் வந்து கரெக்டாக டைட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்குது. இப்போ கொஞ்சம் லூஸாக இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, இந்த பக்கம் நம்ம ஒரு சுற்று வைக்கிறோம்னா அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு சுற்று ஸ்பேனரில் நமக்கு கரெக்டாக கைக்கு வரும். இந்த ஒரு நெட்டு வந்து இந்த பக்கம் ஒரு சுற்று சுற்றுறோம்னா அந்த பக்கம் ஒரு சுற்று, இல்லை இந்த பக்கம் பாதி சுற்று தான் சுற்றுறோம்னா அந்த பக்கம் பாதி சுற்று. அந்த மாதிரி ஈவனாக நீங்களாக மனக்கணக்கு மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பக்கமும் அதாவது எப்படி ஈவனாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஈவனாக கரெக்டாக வச்சிங்கன்னா தான் டயரும் தேயாது, செயின் ஸ்ப்ராக்கெட்டும் கரெக்டாக தேயும். ஓகே, இப்போது நம்ம கரெக்டாக டைட் பண்ணிட்டோம். இப்போது இந்த நம்ம 24 சைஸ் போல்டு நெட்டை வந்து டைட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த 24 சைஸ் நெட்டையும் டைட் பண்ணிட்டு நம்ம ஒரு டைம் செக் பண்ணணும். ஏன்னா நம்ம இந்த நெட்டு டைட் பண்ணோம்னா இது ஒன்று லூஸ் ஆகும் செயின், இல்லைன்னா அது டைட் ஆகும், ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் நம்ம இதை 24 சைஸ் நெட்டு டைட் பண்ணிட்டு மறுபடியும் செக் பண்ணணும். இப்போ பாருங்கள், செயின் வந்து டைட் ஆயிடுச்சு. அதனால் மறுபடியும் நம்ம லூஸ் பண்ணிட்டு இந்த பக்கம் கொஞ்சம், இந்த பக்கம் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக லூஸாக இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம் செயின். இப்போது இந்த 24 சைஸ் நெட்டை டைட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், செயின் கரெக்டாக இருக்குது. செயின் ப்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரீ இங்கே செயின் காட்டு செயின் ஃப்ரீ ப்ளே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அதாவது இங்கே பாருங்க, இங்கே போட்டிருப்பாங்க. உங்களுக்கு தெரிலனாக்கா இங்கே காட்டுங்க சார். உங்களுக்கு தெரிலனாக்கா நமக்கு ஃப்ரேம்லேயே போட்டிருப்பாங்க. 30 mm, அதாவது 1.25 இன்ச்சு. 1.25 இன்ச்சு. இது லூஸ் மேலேயும் கீழேயும் ரெண்டு சேர்த்து தான் வைக்கணும். நமக்கு மேலேருந்து கீழே அழுத்தினா எவ்வளோ வருதோ அது வரைக்கும் இந்த அளவுக்கு நமக்கு லூஸ் இருக்கணும். அப்படி லூஸ் இருந்தால் தான் நமக்கு வந்து செயின் ஓடக்குள்ளே ஃப்ரீயாக ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம செயின் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ வீல் நட் டைட் பண்ணிக்கலாம். எப்பயுமே வீல் டைட் பண்ணும் போது வீல் இப்படி சுற்றி விட்டு பிரேக் அடித்து டைட் பண்ணுங்கள். அப்படி டைட் பண்ணிங்கன்னா தான் பிரேக் வந்து சென்டர் ஆகும். உங்களுக்கு பிரேக்கும் கரெக்டாக பிடிக்கும். நமக்கு செயின் வீலில் வந்து கரெக்டாக லூஸாக எங்கேனாவது லூஸ் டைட் இருந்துச்சுன்னா கூட ஈவனாக டைட் ஆகும். வீலும் சென்டர் பொசிஷனில் இருக்கும். டைட் பண்ணி முடித்தோடனே இப்போது ட்ரம் போல்டு டைட்டும் ட்ரம் போல்ட்டும் டைட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல் டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிட்டு மறக்காமல் ஸ்ப்ளிட் பின் வர மாடலாக இருந்தால் ஸ்ப்ளிட் பின்னு நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா நெட்டு கலந்து வராமல் இருக்கிறதுக்கு சேஃப்டிக்கு ஸ்ப்ளிட் பின் கொடுப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம வீல் டைட் பண்ணிட்டோம். பாருங்க, ஃப்ரீயாக சுற்றுது. செயின் வீல் நெட்டு எல்லாமே டைட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா இந்த செக் நெட்டை மறக்காமல் டைட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் லூஸாக விட்டிங்கன்னா என்றைக்கே லைட்டாக வீல் நெட் லூஸாக இருந்தால் கூட செயினெல்லாம் பிடுங்கி அடிச்சிடும். கரெக்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் வராது. அதனால் இந்த செக் நெட்டை எப்பயுமே மறக்காமல் நம்ம டைட் பண்ணிடணும். நம்ம முக்கால்வாசி வேலையை முடிச்சிட்டோம். இப்போ நம்ம செயின் கவரும் ஆஃப் செயின் கவரும் மாட்டினோம்னா நமக்கு வேலை முடிஞ்சது. ஓகே, இப்போ செயின் கவர் நம்ம போட்டுக்கிறேன். ஓகே, இது மேல் செயின் கவர் போட்டுக்கலாம். செயின் கவருக்கு மொத்தம் 4 போல்டு வரும். 4ஐயும் நம்ம போட்டு டைட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இப்போ நம்ம செயின் கவர் மாட்டிட்டோம். செயின் கவரில் இந்த மாதிரி ஓப்பன் விடாதீங்க. செயின் கவர் ரப்பர் ஒன்று வாங்கி போடுங்க. இது வழியாக நம்ம தண்ணி போச்சுன்னா, தண்ணி மண் இதெல்லாம் போச்சுன்னா செயின் ஸ்பாக்கெட் சீக்கிரம் போயிடும். அதனால் இந்த மாதிரி ரப்பர் எப்பயுமே போயிருந்தால் வாங்கி போடுங்க. இல்லைன்னா சீக்கிரமாக வந்து நமக்கு ஸ்பாக்கெட் போயிடும். ஓகேவா? நம்ம ஆஃப் செயின் கவர் மாட்டிக்கலாம்.
ஓகே, இப்போ செயின் ஸ்பாக்கெட் மாட்டி முடிச்சிட்டோம். ஓகே, இல்லை ஓகே நம்பரில் பக்காவாக செயின் ஸ்பாட் நம்ம மாட்டி முடிச்சாச்சு. இப்படி தான் நம்ம செயின் ஸ்பாட் மாட்டணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு எப்பயும் தேவை. Thank you for வாட்சிங். Bye bye.